வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு அசுப பலனை தரப்போகுது, வருகின்ற முப்பது நாட்களில் என்னென்ன கிரக நிலை மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்கள் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அவங்களுடைய மனோபாவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். எடுக்கிற காரியத்தை முடிக்காமல் பின்வாங்க மாட்டாங்க அந்த தனுசு ராசி என்பர்கள். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு உரைத்த அதிகாரமும் ஒரு கட்டளையிடுற மாதிரி ஒரு பேச்சும் உங்களுக்கு பெரும்பாலும் உங்களுக்கு அமையும். உங்களுடைய குரல் வளமே அப்படி தான் இருக்கும். அதிகார தோரணையோடு பேசுவாங்க. பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பர்கள் ரொம்ப சத்தமாக தான் பேசுவாங்க, சைலண்ட்டாக பேச மாட்டாங்க. கொஞ்சம் முன்கோபம் இவங்களுக்கு அதிகம். ஏன்னா நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். இரக்க குணம் உங்களுக்கு அதிகம். முன்கோபம் எதுவுமோ சொல்லுவாங்கள்ல, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு இரக்க குணமும் அதிகம். பேச்சில் கெட்டிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லோரிடமே ரொம்ப பிரியமாக பழகக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பவர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன கொஞ்சம் தற்பெருமையை அதிகமாக பேசிக்குவாங்க, நான் சொல்கிறதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் ஜோதிடத்தில் இவங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். எடுக்கிற காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதோடு கூட நல்ல உட உடல் அமைப்பு பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வட்ட முகமே கூட நல்ல ஒரு வட்டமான முகமுடையவங்களாக இந்த தனுசு ராசி என்பவர்கள் இருப்பாங்க. பேசும்போதே பார்த்திங்கன்னா சிரித்து நல்லாரையும் மகிழ்விக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படின்லாம் அந்த தனுசு ராசி என்பவர்களை சொல்லலாம். நல்ல ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு கூட இவங்க சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க கனவு கண்டாங்கன்னா பெரும்பாலும் பலிக்கும். நீங்களே கூட நிறைய பேர்த்த வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த தனுசு ராசி என்பவர்கள் ஒரு கனவு காங்குறாங்க அப்படின்னா கட்டாயம் அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஒன்று, எந்த இடத்துலையுமே சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காம பேசக்கூடியவங்க அந்த தனுசு ராசி என்பவர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பதினொன்றாவது மாதத்துக்கு வந்துட்டோம். இந்த வருட கிரக அமைப்புகள்னு பார்த்திங்கன்னா நிறைய கிரக நிலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதில் இந்த நவம்பர் மாதத்தில் ஒரு சில கிரக நிலை மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அதனால் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற இருக்கிறார் இந்த மாதத்தில். குறிப்பாக நவம்பர் பதினொன்றாம் தேதியில் வக்ரக கதி அடைய இருக்கிறார். பொதுவாக ஒரு சில ராசிக்காரங்களுக்கு குரு உச்சமடைந்தால் நல்ல பலனும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சில அசூப பலனும் கிடைக்கும். பெரும்பாலும் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது? நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் சனி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் சுக்கிரன் இணைவு ஏற்படுறதுனால மூல திரிகோணம் வீட்டில் ஏற்பட போகுது. இதில் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபட்ச ராஜயோகம் கிடைக்க போகுது. சுக்கிரன் புதன் இணைவு லட்சுமி நாராயண யோகமும் ஏற்படுத்த போகிறாங்க. அதனால் என்னென்ன நற்பலன்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு, இந்த தனுசு ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நல்ல பலன்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படி. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் வக்கரகமாக இருக்கிறார். உச்சம் பெற்ற கிரகம் வக்ரகதி அடையும் போது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள். குறிப்பாக இந்த நவம்பர் மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக உழைப்பை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். குடும்ப தேவைகள்லாம் கொஞ்சம் அதிகமாகும், சுய தேவையும் கொஞ்சம் அதிகமாகும். குறிப்பாக பதினொன்றாம் தேதிக்கு முன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். நவம்பர் பதினொன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள், குறிப்பாக உங்களுக்கு இல்லை உங்களுடைய தாயாருக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதோடு கூட கொஞ்சம் வண்டி வாகனத்தில் செல்லும் போது இந்த தனுசு ராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குருவோடைய பார்வை இரண்டாம் இடத்துல படுறதுனால தன வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது இந்த காலகட்டத்தில். பதினொன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். ஓரளவுக்கு வருமானத்தையும் எதிர்பார்க்கலாம். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். முழுக்க முழுக்க யோகமான பலனை வாரி வழங்குவார். அதற்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். செல்வாக்கு படிப்படியாக உயரும். ஜாதகத்தில் சனி வக்கரகமாக இருந்தார் அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பண வரவில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். வெற்றி சார்ந்த விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ஐந்து பன்னிரெண்டுக்கு அதிபதியானவர் பன்னிரெண்டாம் இடத்திலேயே அமர்ந்திருக்கிறது. குருவோடைய பார்வை இருக்கிறது. இது எல்லாம் நல்ல பலனை தேடித்தரும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதோட கூட குழந்தைகளுடைய தேவையை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. குடும்பத்தோட தேவையும் பூர்த்தி செய்யறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு வெளியூருக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வெளிநாட்டு விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களாம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வெளியூர் செல்லும் வாய்ப்புகள்லாம் அந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்களும் நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உடம்புல இருந்த அந்த தேவையில்லாத இடர்பாடுகள், ஒரு சிலருக்கெல்லாம் திடீர் திடீர்னு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, கை கால் வலி, இதெல்லாம் மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருந்திருக்கும் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு. வருகின்ற நாட்களில் அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியாகும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த இடர்பாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ஆறு பதினொன்றுக்கு அதிபதி சுக்கிரன் வர்றதுனால, தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்றதுனால மகாலட்சுமியோட கடாட்சம் பரிபூரணமாக நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. மிகப்பெரிய யோக பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கிறதுனால நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு ஆதாயத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கடனெல்லாம் அடைக்கிறதுக்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எதிர்பார்க்காத இடத்துலேருந்து திடீர்னு ஒரு சில வேலைகள்லாம் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு வரும். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் கிர கிடைக்கும். அதோடு கூட இருக்கிற இடத்துல கூட நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வோடு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாத ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கும். கிரக அமைப்புகள் அவ்வளோ சாதகமாக இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மாத இறுதியில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. ஏன்னா புதன் சுக்கிரன் இணைவு ஏற்படுறதுனால லட்சுமி நாராயண யோகத்தால் நல்ல மாற்றத்தை இந்த தனுசு ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். தொழில் நல்லா இருக்குது, அதன் மூலிமா நல்ல வருமானம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஒரு சில வீட்டு மனையெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அது தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா அதை உடனே வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த தேவையில்லாத மனஸ்தாபம்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மு முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். அப்பாவுடைய தேவையெல்லாம் பூர்த்தி செய்வீங்க. குறிப்பாக பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதிக்கு முன் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத தடைகள்லாம் கொஞ்சம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொழில் நல்லா இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு ஒரு ஆறு தீபம் போட்டு வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வெற்றிலையில் தீபம் போட்டு வழிபடுங்க. அப்போ தான் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.